இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளியவளை கமநல சேவை திணைக்களத்துக்குட்பட்ட களிக்காடு நீராவியடி பகுதியில் காவல் நடவடிக்கைக்காக ஒரு விவசாயி வளர்த்து வந்த 3 நாய்கள் திருடப்பட்டிருக்கின்றன. இந்த 3 நாய்களும் மிகவும் வேட்டைக்கார நாய்களாக காணப்பட்ட நிலையில் அந்த விவசாயியின் ஆதங்கத்தை தொடர்ந்து கேளுங்கள். தண்ணி முறிப்பு பகுதிக்கு கடத்தி சென்று நாய் ஒன்றுக்கு பெயிண்ட் அடித்து அடையாளம் தெரியாமல் பெயிண்ட் அடித்து அங்கு காவல் கோட்டிலில் காவல் காக்கும் கடமையில் நாயை ஈடுபடுத்தி வந்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் முள்ளியவளை போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட இந்த நாயின் வளர்ப்பின் உரிமையாளர் கோரிக்கை.
சதாசிவம் தர்மராசா. களிக்காடு நீராவியில் 12 ஏக்கர் என்னோட சொந்த காணியும் உள்ளது. அதில் 2 போகம் விவசாயம் செய்து கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், நெல் இதே நேரத்தில் நெல் கதிர் பறிஞ்ச நேரமும் பறியாத நேரமும் இந்த டைமில் காவல், ஆனை காவல், குரங்கு காவல், மயில் காவல், பயங்கரமான காவலான இடத்துல எனக்கு நாய்கள் 8 நாய், அதில் வந்து பெரிய நாய் மூன்றையும் கடத்தி கொண்டு, அதாவது வந்து ரகு பூதம்பயல், ஜேந்தன் பூதம்பயல், கிருசாந்த் பூதம்பயல், இவர்கள் மூவரும் நாயை கடத்தி கொண்டு குமுளமனையில் கொண்டு போய் அவர்கள் ஆத்தங்கடவு என்ற இடத்தில் கச்சான் தோட்டம் செய்கிறார்கள். அதாவது நாயை கடத்தப்பட்டது இப்போ சரியா 2.5 மாதம். நான் பொலிசுல போகும்போது பொலிசு அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் என்ட்ரி போட தேவையில்லை, நாயை கண்டால் நீங்கள் வாருங்கள், நாங்கள் வாரோம், என்ட்ரியை போட்டு பிடிக்கலாம். அப்படியான சூழலாய் அவர்கள் சூழ்நிலை சொல்கிறார்கள். நாங்கள் இதுதான் செய்யலாம், நாங்கள் நாயை தேட இயலாது என்று. அதே நேரத்தில் நான் 2.5 மாதமாக நாயை தேடி அறிஞ்சான். இப்படி இன்னடத்தில் நாய் நிற்கிறதாகவும் நாய் வச்சிருப்பதாகவும். அதே நேரத்தில் நான் தனியாக மட்டும்தான் இடமும் விசாரித்து போய் அவர்கள் இந்த வாடிக்கு போகவில்லை, இட்டத்தை நின்று பார்த்தேன். அவர்கள் கச்சான் போட்டு நாயும் நிற்கிறது. தனியண்ட முறையில் போகிறாது, போலீஸோட போவோம்ண்டு அடுத்த நாள் அவர்களை சொன்னான், இப்படி பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு இந்த நாயை எப்பவும் பிடிச்சி தர வேணும், எனக்கு என்ன கஷ்டமான நிலைமை இருக்குது, நாய் இல்லாமல் இந்த இடத்த விவசாயம் செய்ய பாருங்கோ, இவ்வளவு காணியை தனியை நித்திர முழிச்சு இரவு பகலாக காவல் காத்து எடுக்கிற கஷ்டம். நாயன்னு சொன்னால் யானை வந்தாலும் சத்தம் கட்டாலும் குலைக்கும். எனக்கு நாயாலான் உதவி. அதுகள் ஒரு சகோதரத்தை காட்டி எனக்கு உதவிகள் கூட. நான் என்னோட வாழ்க்கையில் நாய் வளர்ப்பு தான் எனக்கு உதவி தந்தது கூட. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்ததுகள், அதுகள் காவல்கள் இதுகளுக்கு உதவி செய்தது. நான் எந்த நாளும் நாய் தான் வளர்த்து இதுக்கு தனியாக நின்று மகன், சின்ன மகன் அவர் படிக்கிறார், மகள் அவ படிக்கிறா. அப்போ கஷ்டத்து மத்தியில் இப்படி இருக்கும்போது போலீஸு சொல்கிறார்கள், சரி நாய் நிற்குதா? ஓ நாய் நிற்குது, சரி போகலாம், போய் பிடிப்போம். பிடிப்போம்ண்டு வலிக்கிட்டு வந்து போய் அப்போ ஊரிலிருந்து போகும்போது என்னோட தெரிஞ்ச சிநேகமான அவரையும் கூட்டிக் கொண்டு போனோம். போன உடனே அங்கே நாய் இரவு நேரம் போகும்போது நாய் ஒன்று இனங்கண்டோம். இனங்கண்டு அவர்கள் எந்த சிவப்பு நாய் இது என்ன கருப்பாக இருக்கண்டு பார்க்கும்போது நாய் வச்சிருந்தவர் ஓடி விட்டார். போலீஸுக்கும் தெரியும். அப்போ பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கு நாயை. அப்போ என்னோட நாய் என்னிடம் வந்த உடனே அப்போ அந்த நாயை கொண்டு போலீஸ் சொன்னார்கள், நாயை நீங்கள் கவனமாக வச்சிருங்க, இது பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு, இது எல்லாம் போதும், மிச்ச நாய் எடுக்கலாம் என்று. இலெக்ஷன் மூட்டம் ஒன்றும் செய்ய மாட்டோம், இலெக்ஷன் முடிய நாங்கள் இதுக்கு ஒழுங்கான ஒழுங்குகளை செய்து எல்லாம் என்று. இலெக்ஷன் முடிஞ்சு மூன்றாம் நாள் கேட்க அவர்கள் சொன்னார்கள், ஓ அவர்களுக்கு அறிவிச்சிருக்கு, வருவார்கள், வந்துடன் நீங்களும் பாருங்க. சரி, இன்றைக்கு அறிவித்த உடனே அங்கே போனால் நேற்று போக அவர்கள் சொன்னார்கள் 10ஆம் தேதி அவ ஒரு ஆள் வரையில் 2 பேர் வந்தது. அப்போ மெற்றாள் அங்கேண்டா மெற்றாளை அவர்கள் கூட்டிக் கொண்டு நாளைக்கு வருவார், நாளைக்கு வாருங்கோ. இப்போ ஓஎஸ் அவர் சொன்னார், என்ன நாய் கொண்டு போய்க்க சாட்சி இருந்ததா? நாய் கொண்டு போய்க்க சாட்சி என்றால் உங்கள்கிட்ட வர வேண்டிய தேவை அவசரம் இல்லை எங்களுக்கு. சாட்சியை நாய் கொண்டு போனால் நாங்கள் நாயை பிடிக்கலாம். அப்போ தேடி தெரிஞ்சு தான் பிடிச்சது. இல்லை இப்படி கோர்ட்ஸுக்கெல்லாம் விடையலாது, இதுக்கு முடிவெடுக்க இயலாது என்று சொன்னார். சரி சார், என்ன சார் நீங்கள் சொல்கிறீர்கள்? நாயை போய் பிடிக்கிறோம் போலீஸோட, 2 போலீஸோட போய் பிடிக்கிறோம், ஆக்களோட பிடிக்கிறோம், புரு இல்லைன்றீர்கள், இதுக்கு என்ன முடிவென்று கேட்டால் அவர் சொல்கிறார், இதுக்கெல்லாம் முடிவெடுக்க இயலாது, நீங்கள் என்னென்ன போய் செய்யலாம். அப்போ முல்லத்தி எஸ்எஸ்பிக்கு போன் அடித்து கேட்டேன், சார் இப்படியான பிரச்சனையாக இருக்குது என்னன்னு. அவர் நாளை 9 மணிக்கு வர சொன்னார். அவரையும் நாளைக்கு போய் பார்க்கலாம் என்று நான் நினைச்சு கொண்டு இதுக்கு ஏதாவது உதவி செய்து எனக்கு ஒரு கண்ணும் இல்லை, ஒரு கண் பார்வையுடன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த மத்தியில் நீங்கள் உதவி செய்து தரணும். நன்றி, வணக்கம்.